நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். dear ஒரு மணியுடைய ட்ரா, சரிங்களா? ஒரு மணி ட்ராக்கு நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்ப்போம். அது போக நம்ம பி போர்டு கொடுத்தோம் இல்லையா, ஒன்றாம் நம்பர், அது அருமையாக பாஸ் ஆகிருந்தது, ஒரு அருமையான வின்னிங். அதே மாதிரி சி போர்டு நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்தோம், அது ரொம்பவுமே அழகாக பாஸ் ஆகிருந்தது. ரெண்டு நம்பருமே நமக்கு சி போர்டில் ஒன்றா பி போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்தோம், சி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தோம் இல்லையா, ரெண்டு நம்பரும் பாஸ் ஆகிருந்து. எனக்கு இப்போ ஆறாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, பட் ஆறாம் நம்பர் வரல. இருந்தாலும் டவுட் எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒன்று ஏழு அப்படிங்கிற நம்பர் நம்ம இன்றைக்கி அடிச்சப்பட்ட நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பாருங்கள், மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, நம்ம வந்து இரநூத்தி பதினேழு அப்படிங்கிற நம்பர் அடிச்சுக்கிறாங்க. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், முந்நூற்றி பதினேழுன்னு கொடுத்துருக்கோம். அப்படின்னு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் விட்டு அடிச்சிருக்கிறோம், சரிங்களா? அப்படின்னு ஜஸ்ட் மிஸ் விட்டு அடிச்சிருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி இன்னொன்று தெரியுங்களா, அதே மாதிரி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு நம்ம நம்பர் கொடுத்தோம், ஆனால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி தான் கொடுத்தோம். முந்நூற்றி பதினாறுன்னு கொடுத்தோம், அவங்க முந்நூற்றி பதினேழுன்னு அடிச்சு இரநூத்தி பதினேழுன்னு அடிச்சிருக்காங்க. எல்லாமே பக்கம் பக்கமாக தான் போயிருக்கே தவிர நமக்கு நம்ம கொடுக்குற நம்பர் வந்து எக்ஸாக்டாக வந்து மிஸ் ஆகி மிஸ் ஆகி போகுது. இப்போ நம்ம வந்து முந்நூற்றி பதினே முந்நூற்றி பதினாறுங்கிறது முந்நூற்றி பதினாறுங்கிறது நமக்கு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு கொடுத்தோம் முந்நூற்றி பதினாறு அப்படிங்கிற நம்பர். அதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணினா ஏ முந்நூற்றி பதினேழுங்கிற நம்பர் நம்ம உங்களுக்கு கொடுத்தோம். இதில் பதினேழுங்கிறது பேஸ் ஆயிருச்சு. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு ரெண்டு ஃபார்மேட்டு கொண்டு வந்தோம் இந்த ட்ராம் எட்டாம் நம்பருக்கு எட்டு மணி ரிசல்ட்டுக்கு ரெண்டு ஃபார்மேட் எடுத்துகிட்டு வந்தோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி கணக்கு எப்படி கணக்குனா முந்நூற்றி பதினேழுன்னு அப்படி ஒரு கணக்கு, அதே மாதிரி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு கணக்கு கொண்டு வந்தோம். இதில் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா மேபி ரெண்டாம் நம்பருக்கு மேபி ஆறாம் நம்பரும் வந்து உங்களுக்கு ஒன்றா ஆறாம் நம்பரும் நமக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், வரல. எதுக்கு பதிலாக என்னென்னா என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறாம் நம்பருக்கு நம்ம என்ன கொடுத்தோன்னா ஒரு ஒரு ஆறாம் நம்பருக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு இல்லையா, ஒரு ஆறாம் நம்பருக்கு ஒரு ஒன்றா ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. எனக்கு டபுள் காமிச்சது, நமக்கு ரெண்டு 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 ரிசல்ட்டு காமிச்ச மாதிரி இருந்துச்சு. அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணோம்னா முந்நூற்றி அதாவது முந்நூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி நம்ம என்ன எட்நூற்றி பதினா எட்நூற்றி நாற்பத்தாறு அப்படிங்கிற நம்பரும் கொடுத்தோம். இதில் வந்து நமக்கு மிஸ் ஆகி போயிருந்தது, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. ரெண்டாவது ரிசல்ட் வந்து நமக்கு பதினேழுங்கிற நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிடுச்சு, சரிங்களா? அதுதான் எதிர்பார்த்தோம், அந்த மாதிரி வந்துருச்சு, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு நாளைக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் மே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவலில் நமக்கு அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி நம்பர்கள் வருது. அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபது, சரி நானூற்றி ஆறு, சரிங்களா, நாற்பத்தி ஆறு இரநூத்தி நாற்பத்தி ஆறு, அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு நூற்றி ஐம்பத்தி ஆறு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பதினேழு. இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர், சரிங்களா? இந்த நம்பரை பேஸை வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மணி ரிசல்ட்டு, சரிங்களா? ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் தேதி இல்லையா, ஒன்பதாம் தேதியை பேஸாக வச்சு நம் ஒன்பதாம் தேதி பேஸை வச்சு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறதே பார்ப்போம். கொஞ்சம் கணக்கில் வர மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். என்ன மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம தான் சொல்கிறோம் இல்லையா, நம்ம வந்து கொஞ்சம் நம்பர் சேஞ்ச் பண்ணி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு சூப்பர் சூப்பர் வின்னிங்காக நச்சு நச்சுன்னு வந்து ஃபுல்லாக ஒரு வின்னிங் எடுக்க. என்னங்க ஜஸ்ட் மிஸ் தாங்க, ஒன்றும் இல்லைங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கும் சாரி முந்நூற்றி பதினேழுக்கும் இரநூத்தி பதினேழுக்கும் என்னங்க வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் கிடையாது. ஒரே ஒரு நம்பர் தான் சேஞ்சு, வேறு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக எடுக்க முடியும் நம்மளால், எக்ஸாக்டாக அதே நம்பர் கொடுக்க முடியும். சரிங்களா? வெயிட் மட்டும் பண்ணுங்கள். நம்ம அந்தளவுக்கு நம்ம நம்ம வந்து நம்ம வந்து என்ன வச்சுருக்கோன்னா, நான் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கெஸ்ஸிங் பண்ணுறதுல கிங் அப்படின்னு நான் சொல்லலை. நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம் இல்லையா, நம்ம சாஃப்ட்வேர் போட்டு ஜென்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அதில் நம்ம ரொம்ப பேசலாம். நமக்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் தயாரித்து கொடுத்தவங்க ஒரு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதை வச்சு நம்மளால் நிறைய வின்னிங் எடுக்க முடியும். கொஞ்சம் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வின்னிங் நம்ம உறுதியாக கொடுப்போம். சரிங்களா? ஓகே, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு கொஞ்சம் பெரிய நம்பர் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி பெரிய நம்பர் உங்கள் கணக்கில் நம்ம வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னென்ன நம்பர்கள் இதில் ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது பூரா நம்ம எடுத்து வச்சது தான், இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏ போர்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டு வந்து எனக்கு ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆனால் ஆல் போர்டில் நாளைக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. அது எந்த போர்டில் வேணாலும் வரலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேனே, இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. சரிங்களா? அது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவே வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது. திரும்ப ஒன்றாம் நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாளைக்கு வந்து ஏ போர்டில் வந்து ஒன்று ஒன்பது அல்லது ஒன்று அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? அது எது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் நம்ம கொடுக்குற நம்பர் எப்பயுமே வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். டக்குன்னு வந்து அப்படியே த்ரீ டிஜிட் உட்காந்துரும். அதனால் நீங்கள் கவலையப்படணும், அப்படியே நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? நான் தான் தெளிவாக சொல்கிறேன் இல்லையா, நம்ம வந்து ஒரு ஃபேக்காக சொல்கிறது கிடையாது. நம்ம எப்போ கொடுத்தாலுமே வந்து ஒரு காரணத்தோடு தான் ஒவ்வொரு நம்பரும் கொடுப்போம். காரணம் இல்லாத ஒரு நம்பர் கொண்டு வரவே மாட்டோம். அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதனால தான் நம்ம இத்தனை வருஷம் இவ்வளோ நாளாக நம்ம வீடியோ போட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரன் பண்ணுறோம். காரணம் என்னென்னா, நம்ம போனாலும் ஒரு ட்ராவில் ரெண்டு ட்ராவில் போயிடுது. ஆனால் அடித்தா ஒரு ட்ராவில் ரெண்டு ட்ராவில் செம்மையாக அடிச்சிருவோம் நம்ம. அதுதான் அதுதான் ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட். நம்ம விட்டாலும் கோட்டையை விட்டுருவோம். சரிங்களா? எப்படியோ ஒரு பக்கம் கோட்டையை விட்டுருவோம். ஆனால் பிடிச்சா செம்மையாக பிடிப்போம், த்ரீ டிஜிட்டாக பிடிப்போம். அதனால தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அடித்தா ஒரே அடி. இப்போ என்னங்க ஒன்றும் பெரிய மேட்டர் நான் என்ன சொல்கிறேன்னா, முந்நூற்றி பதினேழுன்னு கொடுத்தேன். அடித்த நம்பர் என்ன? இரநூத்தி பதினேழு. என்ன இதுதானே அடித்தாங்க, வேறு ஒன்றும் இல்லைல்ல.
இரநூத்தி பதினேழு தான் அடித்தாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், அது மாதிரி தான் அடிப்பாங்க எப்போயுமே. நம்ம கொடுக்குற நம்பர் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டிஜிட் போகுமே தவிர மற்றபடி உங்களுக்கு க கணக்கிலே வராத நம்பர் நான் எப்பயுமே கொடுக்க மாட்டேன். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து சும்மா வெறும் ரெண்டு நம்பர் மூணு நம்பரை மட்டுமே வச்சு கெஸ்ஸிங் எடுக்கிறதில்ல, நம்ம மூணு மாதத்தினுடைய நம்பரை வச்சு கெஸ்ஸிங் எடுக்கிறோம். புரியுதுங்களா? மூணு மாதத்தினுடைய நம்பரை வச்சு நம்ம கெஸ்ஸிங் எடுக்கிறோம். அப்போது நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ஒரு நீங்கள் ரெண்டு நம்பர் வச்சாலே ஓரளவுக்கு வின்னிங் எடுக்க முடியும்னா மூணு மாதத்தினுடைய நம்பரை வச்சு நம்ம எடுக்கிறோம். அப்போ ஜென்ரேட் பண்ணி எடுக்கிறோம். அப்போ நம்மளால் ஈஸியாக கணக்கு முடியும். இல்லைன்னா கணக்கு பண்ணவே முடியாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு ட்ராவலும் எக்ஸாக்டாக இந்த போர்டு இந்த இடத்துல வருதுன்னு நம்ம எக்ஸாக்டாக சொல்லவே முடியாது யாராலையும். நம்ம அதையும் மீறி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு சிஸ்டமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எதனால் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டுன்னு வரலாம், இல்லை ஒன்றுக்கு மூணுன்னு வரலாம். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது டியரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு மணிக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க இல்லையா? இரநூத்தி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. நாளைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் வரப்போகுது. ஆனால் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எனக்கு ரெண்டு ரெண்டு டவுட்டில் இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சி போர்டில் வரணும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது சி போர்டில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. உங்களுக்கு எது எது மேட்ச் ஆகுதுங்க, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி வருதுங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. இல்லைன்னா திரும்ப வந்து ஒரு ஏழாம் நம்பர் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு நாளைக்கு என்ன நினைக்கிறேன்னா, பட் ஏழாம் நம்பர் திரும்ப அதே இடத்துக்கு வரலாம். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒன் ஏழுக்கு ஒன்பதுங்கிறது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இப்போ நாளைக்கு ஏன் சொல்கிறேன், ஏன் தெரியுமா நமக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னு சொல்கிறோம் ஒன்பதாம் நம்பரை. ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பது நம்பர் ஸ்ட்ராங்கு இல்லையா? அதில் மாற்றமே இல்லை. நமக்கு ரெண்டாம் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க. ரெண்டா இப்போ நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வைக்க போகிற ஒன்பதாம் நம்பர் வைக்க போகிறாங்களா, இல்லை ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வைக்க போகிறாங்களா, அந்த டவுட்டு தான் எனக்கு இப்போ ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரே நம்பர் தான் இல்லையா? அப்போ நமக்கு ரெண்டுக்கு ஏழுன்னு காமிக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழுன்னு காமிக்குது. சரி சாரி ஏழுக்கு ரெண்டுன்னு காமிக்குது, ஏழுக்கு ஒன்பதுன்னு காமிக்குது. ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அதனால தான் இங்கே ஒரு நாலாம் நம்பர் இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் சேர்த்து கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம். ஏன்னா திடீர்னு வந்து ஒரு ஒரு சில சமயத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே வந்து நம்ம வந்து பவரில் கொடுப்போம், அது டேரெக்டாக அப்படியே பவர் மாதிரி வந்துடும். அதனால தான் சரி ஓகே நம்ம இப்போ டேரெக்டாகவே இப்படி கொடுத்துருவோமேனு கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பரும் நாளைக்கு வரணும் அப்படின்னு காமிக்கிது. நாலாம் நம்பரும் நாலாம் நம்பர் வந்து காமிக்கிறதுல இல்லை, நாலாம் நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு ரெண்டு பக்கம் எனக்கு மொத்தத்தில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? இருபத்தி ஒன்பதுங்கிற இந்த நம்பர் அதிகபட்சமாக எதிர்பார்க்கிறோம். அதில் ஒரு மூணாம் நம்பரையும் சேர்த்து எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கட்டாயமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. இதை தாண்டி ஏதாவது ஒரு நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு நாலாம் நம்பர். சரிங்களா? இதில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபனை இருக்குது, இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் பக்கவாக இருக்குங்கன்னா எடுத்துக்கலாம், இல்லைங்க நீங்கள் கொடுத்த நம்பர் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்கன்னா நீங்கள் மாற்றி சேஞ்ச் பண்ணி ஆடலாம். சரிங்களா? ஏன்னா காசு போடுறது நீங்கள், அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறது நீங்கள் பார்த்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி வருது, நம்ம கொடுத்தா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நம்பிக்கை இருக்கிறவங்க தா தாராளமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.